என்ன பெரிய விளையாட்டு போகுது
ஏய், விளையாட்டு கேளு கேளு.
விளையாட்டு கிடையாது. ஹாய் அவன் தாலி பாட பாட பாடுவாளா. ஏய் தலபாகம்
டா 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 டா.
பாடுவாளா. அவன் தாலி பாட பாட அவன் தலபாகம் கம்பரி பாடுவோடு அவன் உதவி உள்ள சரி தானே.
உழுகாச்சி
கூத்தாட சொல்லிட்டாங்க, என்ன கூத்தாட ஒருத்தர்.
குச்சி போட வந்தா என்ன குச்சி போட்டு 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 தலை காட்டுற என்னடா? காலையில ஒழுங்கா சம்பளம் வாங்கி கொடுக்குற மாதிரி எப்படி கதை வந்தத?
ஆ சொல்லு சொல்லு, நீயே சொல்லுப்பா.
ஐம்பத்தாறு ராஜராஜருக்கு பத்திரிக்கை தாலி போன ஓடியல் தலகம் காப்பிருந்து ஈரப்பணம் ஓட இரு பக்கம் காப்பிருந்து ஊரடி பேரடி உள்ள சரி தலையடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் ஐம்பத்தாறு ராஜராஜன் அவன் ஐம்பத்தாறு தேசம் கூட்டிட்டு வரிய கணக்கு ஊரை எழுதிடுவா.
ஆ தேச ராஜாக்களுக்கும் ஏழு ஏழு.
சேர சோழம் பாண்டிய அண்ணன் எங்கெந்த பாபரம் பல்லாரம் பாஞ்சாலம் கொத்தாரம் குருநாடு கும்பகோணம் மாயவரம் பட்டிக்கோட்டை அறந்தாங்கி நேபாளம் நேபாளம் மாயாபுரி சோயாபுரி அப்படின்னு சொல்லி மேலேழு உலகம் கீழேழு உலகம் ஐம்பத்தாறு ராஜராஜனுக்கு கனகராஜன் பாகு வைக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய் ஆசாரம் கிடையாது. என் தங்கச்சி விட்டு பிள்ளை வரும் பொண்ணு அவன் பாகும் அவன் போனது
ஆக மரபிலதா ஆக பாக்குதா
ஆ
ஆடுறாங்க ஆடுறா.
அங்க என்ன என்னன்றாரு அந்த அண்ணன் ஆவணி
எந்த அண்ணா? அங்க யாருமே காணோம். அங்க அண்ணா அண்ணான்றாரு இவர் அண்ணா.
அவர் தானே
இங்க யாரு இருக்கிறாங்க அங்க?
அவர்தான் அவர்தான் யாரு இல்ல அவர்தான்.
அட மொட்டை சேரி அது ஆள் உட்காந்துக்கிறாங்க.
ஆ
அவன் பாருங்க
மரபிலதா.
மரம் போனது பல்லகாடி செப்பன் பாருங்களோ மரம் போனது செப்பன்.
அங்க பாக்குறதா
போடு
மரம் பிறந்தாயே அந்த பட்டக்கார சம்பாதித்தாயே. மரம் பிறந்தாயே.
நாயா.
ஏன்டா உங்களுக்கு? ஓ ஓ ஆடத்தை பார்த்தா.
மாப்பிள்ளை தேடி போறாரு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை தேடி போறாங்க. மாப்பிள்ளை தேடி போறாங்க. உச்சா வந்து கிடக்குது. உச்சா வந்து கிடக்குது போய்.
ஏய், மூணு நாள் அதை மாடு பிடிச்சி விட்டாங்களாம்.
ஐயோ ஐயோ,
ஏதாவது தீவிர போயிட்டா மட்டும் தான் பிடிச்சி சம்பளத்தில் பிடிச்சி.
மாட்டுக்கு சம்பளத்துக்கு என்ன ஐயோ.
இதுக்கு வந்துருச்சா மச்சான்.